அருள்மிகு சௌரிராஜ பெருமாள் திருக்கோயில், திருக்கண்ணபுரம். மூலவர் நீலமேக பெருமாள், தாயார் கண்ணபுரநாயகி, உற்சவர் சௌரிராஜன். கோலம் நின்ற திசை கிழக்கு. விமானம் உத்பலாவதாக விமானம். தீர்த்தம் நித்திய புட்கரணி. மங்களாசாசனம் நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார். நாமாவளி: ஸ்ரீ கண்ணபுரநாயகி சமேத ஸ்ரீ சௌரிராஜாய நமக. ஊர் திருக்கண்ணபுரம். தல வரலாறு: நலமனைத்தும் வழங்கும் நாதனாம் இறைவன் நாராயணன் அருள் பெற வேண்டி புனித தீர்த்தக்கரையில் ஏராளமான முனிவர்கள் தவமியற்றுவது வழக்கமான ஒன்றாகும். அவ்வகையில் முன்னொரு காலத்தில் சில முனிவர்கள் நித்திய புட்கரணி தீர்த்தக்கரையான இத்தலத்தில் பெருமாளை வேண்டி தவம் செய்து கொண்டிருந்தனர். சோழ நாடு சோறுடைத்து என்பது சான்றோர் வாக்கு. அன்றைய காலகட்டத்தில் எங்கு பார்த்தாலும் பச்சை பட்டாடை விரித்திருந்தாள் சோழ நாட்டின் கழனி பெண்ணானாள். எனவே சாப்பாடு, தூக்கம் என எதனையும் பொருட்படுத்தாமல் பெருமாளை மட்டும் எப்போதும் தியானித்து வணங்கி வந்ததால் நெற்றிக்கதிர்கள் அவர்களை ஆட்கொண்டதையும் அவர்கள் அறியவில்லை. ஒரு சமயம் உபரிசிரவசு என்னும் மன்னன் தன் படையுடன் இவ்வழியாக வந்து கொண்டிருந்தான். இங்கு விளைந்து வளர்ந்துள்ள கதிர்களைக் கண்டு ஆச்சரியம் அடைந்து அந்த நெல்மணிகள் சிறிதளவை பறிக்க முற்பட்டான். அப்போது ஒரு சிறுவன் அப்பயிர்களை தான் காப்பதாகவும் எவரும் அதை பறிக்க அனுமதி இல்லை என்றும் எச்சரித்தான். அவன் பயிரை காக்கும் சிறுவன் அல்ல, புவனம் காக்கும் இறைவன் என்பதை அப்போது அவன் அறியவில்லை. உபரிசிரவசு ஒரு சிறுவன் மன்னனை எதிர்ப்பது முறையாகாது என்ற ஆணவத்தால் போர் புரிந்தான். மன்னனின் படையால் சிறுவனை ஒன்றும் செய்ய இயலவில்லை. எனவே இறுதியாக மன்னன் தான் கற்றிருந்த அட்டாட்சர மந்திரத்தை சிறுவன் மீது ஏவினான். அப்போது சிறுவன் வான் நோக்கி சென்று மேகத்தில் மறைந்தான். இதை கண்ட மன்னன் அதிர்ந்து போனான். அருள்மிகு நீலமேக பெருமாள் மூலவர். தவமியற்றிய முனிவர்கள் தனது ஞானத்தால் அறிந்து தவம் கலைத்து மன்னனிடம் வந்தவர் வைகுண்ட வாசன் என்பதை கூறினர். தனது தவம் காத்த இறைவனை மனமுருகி வணங்கினர். அப்போது இறைவன் மறைந்த மேகத்திலிருந்து வெளிப்பட்டு காட்சி தந்து அருளினார். நீலமேகத்திலிருந்து உதித்தவர் ஆதலால் இத்தல இறைவனுக்கு நீலமேக பெருமாள் என்பது திருநாமம். பிறகு மன்னன் உபரிசிரவசு இவ்விடத்திலேயே மிக பிரம்மாண்டமான ஆலயம் ஒன்றை அமைத்து வழிபட்டான். சௌரிராஜன். அருள்மிகு சௌரிராஜன் உற்சவர். ஒரு சமயம் இக்கோயில் அர்ச்சகர் பக்தி வயத்தால் பித்தானார். சுவாமிக்கு சாற்றிய மாலையை கன்னிகைக்கு சூடி பெருமாளே நேரில் வந்ததாக எண்ணி மகிழ்வார். ஒரு நாள் கோயிலுக்கு வந்து மன்னரும் மரியாதை செய்ய அர்ச்சகரிடம் மாலை இல்லை. எனவே தன் காதலிக்கு சூட்டிய மாலையையே மன்னருக்கு அணிவித்தார். அதில் பெண்ணின் கூந்தல் மயிர் இருந்ததை கண்ட மன்னர் அதன் காரணத்தை அர்ச்சகரிடம் கேட்டார். அர்ச்சகர் கன்னிகையின் வடிவில் பெருமாளை கண்டதால் பெருமாளின் தலையில் இருந்த மயிர்தான் என்றார். மன்னனுக்கு சந்தேகம் வரவே தான் பெருமாளின் திருமுடியை பார்க்க வேண்டும் என்றார். அதற்கு அர்ச்சகர் நாளை அமாவாசையன்று கோயிலுக்கு வந்தால் முடியுடன் தரிசிக்கலாம் என்று கூறினார்.
அதற்கு மன்னர் சுவாமிக்கு மயிரில்லாத பட்சத்தில் தண்டனைக்கு ஆளாக வேணும் என எச்சரித்துவிட்டு சென்றார். கலங்கிய அர்ச்சகர் அன்றிரவில் சுவாமியை வணங்கிய நிலையில் மயங்கினார். மறுநாள் வந்த மன்னருக்கு இறைவன் திருமுடியுடனே காட்சி தந்தார். சௌரி என்பதற்கு மயிர் என்பது பொருள். எனவே இத்தல உற்சவருக்கு சௌரிராஜ பெருமாள் என்பது திருநாமம். இன்றளவும் அமாவாசையன்று உலா வரும்போது திருமுடி தரிசனம் காண முடியும். சௌரி முடியுடன் பெருமாள். அழிந்த பிரகாரம். இத்தலத்தின் கல்வெட்டுச் செய்தியை ஆராய்ந்து பார்க்கையில் திருவரங்கம் திருக்கோயிலைப் போலவே 7 மதில்களை கொண்ட பிரம்மாண்டமான தலமாக திருக்கண்ணபுரம் இருந்துள்ளது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் திருக்கண்ணபுரம், கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற பல கோயில்களின் மதில் சுவற்றின் கற்கள் பிரித்தெடுக்கப்பட்டு அணைக்கட்டுகளாக பயன்படுத்தப்பட்டதாக தெரிகிறது. சிறப்புகள்: கண்ணபுர நாயகருக்கு நீலமேக பெருமாள் என்பது திருநாமம். உற்சவர் சௌரிராஜ பெருமாள் தலையில் மயிருடன் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமகள் தாயார் கண்ணபுரநாயகி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் 105 பாசுரங்களை பாடியருளிய திவ்ய தேசம். 5 ஆழ்வார்களால் பாடல் பெற்ற திவ்ய தேசம். அருள்மிகு நீலமேக பெருமாள் திருவடிகளே சரணம். அருள்மிகு கண்ணபுரநாயகி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: வைகாசி பிரம்மோற்சவம், மார்கழி அத்யன உற்சவம் 9 நாட்கள், மாசி மாசி மகோத்சவம் 9 நாட்கள். மேலும் தங்குமிடம், தரிசன நேரம், முகவரி, போக்குவரத்து வசதி போன்ற தகவல்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.